முதலில் தலைப்புச் செய்திகள். மைத்திரியின் ஆதரவை நிராகரித்த ரணில், ஜனாதிபதிக்கு ஆதரவாக 34 கட்சிகள் இன்று கைச்சாத்து. அரச தனியார் ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்கிறது மத்திய வங்கி. உலக நாடுகளில் பரவும் கொடிய நோய், இலங்கையில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. அக்டோபர் மாத இறுதிக்குள் இலத்திரனியல் கடவுச்சீட்டு முறை, அத்தியாவசியமற்றவர்களிடம் முக்கிய வேண்டுகோள். இலங்கை சந்தைக்குள் பிரவேசிக்கும் சிவப்பு சீனி, அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட அதிகாரிகள். கொழும்பில் ஆரம்பமான இலங்கை இந்திய கலாசாரத்தை பிரதிபலிக்கும் கண்காட்சி. தமிழர் பகுதியில் அதிகாலையில் பதிவான துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் கட்சிகள் இயலும் இலங்கை உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. இதில் 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் கைச்சாத்திட்டுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த நிகழ்வானது கொழும்பு வாட்டர்சேஜ் விடுதியில் இன்று இடம்பெற்றது.
සබ්බ දේවතා සබ්බ සංඝානුභා සදා සොත්ති භවන්තු තේ ආයු වඩ්ඩකෝ ධන වඩ්ඩකෝ සිරි වඩ්ඩකෝ යස වඩ්ඩකෝ බල වඩ්ඩකෝ වන්න වඩ්ඩකෝ සුඛ වඩ්ඩකෝ.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான குமார வெல்கம மற்றும் AHM Fowzie ஆகியோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொடர்ந்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தூது அனுப்பியதாகவும், ஆனால் அந்த கோரிக்கையை ரணில் நிராகரித்ததாகவும் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමත් එක්ක එකතු වෙන නමුත් ජනාධිපතිතුමා ඔහුව ප්‍රතික්ෂේප කරපු බව තමයි මට ලැබෙන ආරංචි තියෙන්නේ. ඔහු
அந்த கோரிக்கையை நிராகரித்த ரணில் நம்ப முடியாத ஒருவரின் ஆதரவு தமக்கு வேண்டுமென தெரிவித்ததாகவும் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். ஒரு முன்னாள் ஜனாதிபதி இவ்வளவு கீழ்த்தரமான நிலைக்கு சென்றதை நினைத்து நாங்கள் வருந்துகின்றோம் என்று குறிப்பிட்டார்.
අවිශ්වාසවන්ත පුද්ගලයෙක් බවට පත් වෙලා දෙනවා. අපි කනගාටු වෙනවා මේ රටේ හිටපු ජනාධිපතිවරයෙක් මේ තත්ත්වයට පත්වීම පිළිබඳව.
இதே நேரம் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள Sri Lanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான கடிதங்கள் விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் இன்று முதல் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் ஒற்றை நிரல் கொண்ட வாக்குச்சீட்டானது 27 அங்குலம் நீளம், 5 அங்குலம் அகலம் கொண்டதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் வாக்காளர்களின் பெயர்கள் இரட்டை நிரல்களுடைய வாக்குச்சீட்டு எனின் 13.5 அங்குலம் நீளம் மற்றும் அகலம் காணப்படும் என அரச அச்சக திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. பொருளாதார மீட்சிக்கு மத்தியில் அரச மற்றும் தனியார் துறை சேவையாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு இயலுமை காணப்படுகிறது என தெரிவித்துள்ள இலங்கை மத்திய வங்கி, தற்போதைய வாழ்க்கை செலவுக்கு அமைய ஊழியர் படையின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு முதலிரு காலாண்டுகளில் பொருளாதார வளர்ச்சி சாதகமான நிலையில் உள்ளதாகவும் 2025ஆம் ஆண்டு முதல் காலாண்டு வரை முதன்மை பணவீக்கம் குறைவானதாக பேணப்படும் என்றும் இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. அரசியல் ரீதியான நிச்சயமற்ற தன்மை பொருளாதார மீட்சியின் மீதான பாதகமான தாக்கங்களை ஏற்படுத்தும் அதேவேளை திறமைசாலிகளின் உயர்வான வெளியேற்றமானது தொழிலாளர் பற்றாக்குறைகளுக்கும் குறைந்த உற்பத்தி திறனுக்கும் வழிவகுக்கும். இது பொருளாதார வளர்ச்சி தோற்றப்பாட்டிற்கான இடர் நேர்வாக அமையும் என்று இலங்கை மத்திய வங்கி கூறுகிறது. 2025ஆம் ஆண்டு இரண்டாம் காலாண்டில் உயர்வடைந்துள்ள பணவீக்கத்தை 5% நிலையாக உறுதிப்படுத்த எதிர்பார்ப்புள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி தெரிவிக்கிறது. வாழ்க்கை செலவு உயர்வுக்கும் ஊழியர்களின் சம்பள வீதத்திற்கும் இடையில் நீண்ட இடைவெளி காணப்படுவதாகவும் சம்பள அதிகரிப்பு நாணய கொள்கை செயற்திட்டத்திற்கு பாதகமானதாக இருக்காது என்றும் இலங்கை மத்திய வங்கி உறுதியளித்துள்ளது. இதேவேளை ஆட்சி மாற்றத்திற்கேற்ப பொருளாதார கொள்கைகளை இனி மாற்றியமைக்க முடியாது எனவும் இலங்கை மத்திய வங்கி வலியுறுத்தியுள்ளது. இதே நேரம் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் நிலுவை சம்பளம் தொடர்பான அறிக்கையை ஜனாதிபதி அலுவலகம் கோரியிருந்த போதிலும் இதுவரை கல்வி அமைச்சினால் அனுப்பி வைக்கப்படவில்லை என ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அறிக்கை தயாரிப்பது தொடர்பில் கடந்த 31ஆம் தேதி தொழிற்சங்கங்களை அழைத்து கலந்துரையாடல் ஒன்றை அமைச்சு நடத்தியிருந்தது. இந்நிலையில் கடந்த மாதம் 19ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அலுவலகம் கல்வி அமைச்சிடம் அறிக்கையை கோரியுள்ளது. அத்தோடு தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி சம்பள நிலுவை அறிக்கையை அனுப்புமாறு ஜனாதிபதியின் செயலாளர் அந்த கலந்துரையாடலில் தெரிவித்திருந்தார். எனினும் இதுவரை அறிக்கையை அனுப்புவதற்கு அமைச்சு நடவடிக்கை எடுக்கவில்லை என ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சம்பளம் வழங்கப்படாமையினால் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மேற்கொண்ட பணி பகிஷ்கரிப்பின் பின்னர் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, கல்வி அமைச்சின் செயலாளர் திலக்கா ஜெயசுந்தர மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
Its detection in neighboring countries that had not previously reported Mpox.
குரங்கம்மை வைரஸ் தொடர்பில் உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் வழிகாட்டல் கோவை வெளியிடப்பட்ட பின்னர் இலங்கைக்கான வழிகாட்டல் கோவையை வெளியிட உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குரங்கம்மை தொற்று தொடர்பில் உலகளாவிய ரீதியில் உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் வைரஸ் தொற்று நாட்டிற்குள் பரவாமல் இருப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் முதற்கட்ட பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சின் பொது சுகாதாரம் தொடர்பான பிரதிபணிப்பாளர் நாயகம் SM Arnold தெரிவித்துள்ளார். வைரஸ் தொற்று மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்க வலய நாடுகள் முழுவதும் பரவியுள்ளது. ஆப்பிரிக்க கண்டத்திற்கு வெளியே முதன் முதலில் குரங்கம்மை பாதிப்பு ஸ்வீடனில் பதிவாகியுள்ளது. குரங்கம்மை கொடிய நோய் தொற்று வகையைச் சேர்ந்தது. இது முதலில் கொங்கோ நாட்டில் வேகமாக பரவியதால் சுமார் 450 பேர் உயிரிழந்தனர்.
அத்தியாவசியமற்றவர்கள் கடவுச்சீட்டுகளை பெறுவதை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுப்பதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பட்டிய அறிவித்துள்ளார். அத்தோடு இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் அக்டோபர் மாத இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதால் சில நாடுகள் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கோருவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்யும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் அக்டோபர் மாத இறுதிக்குள் 50 லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் பெற்றுக் கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகாத வகையில் கடவுச்சீட்டுகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு வெளிப்படையான மற்றும் பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் ஒன்று பற்றிய அறிவுறுத்தலை துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத்குமார் சுமித்ராராச்சி வழங்கியுள்ளார். மேலும் புதிய குடிவரவு சட்டமூலத்தை பரிசீலிப்பதற்கு வெளிப்படையான மற்றும் பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் ஒன்று பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவின் முன்னிலையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அழைக்கப்பட்டிருந்த போதே இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் சிவப்பு சீனி இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வெள்ளை சீனியுடன் கலந்து விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இலங்கை சந்தைக்குள் பிரவேசிக்கும் சிவப்பு சீனி மோசடி தொடர்பான விவரங்களை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளிப்படுத்தியுள்ளது. எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த வர்த்தகர் சில காலமாக இந்த மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த இடத்தில் 50 கிலோ எடையுள்ள 2500 வெற்று சீனி பொதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதில் உள்ள சீனி இந்திய சிவப்பு சீனி என சந்தையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதா என அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவ்வாறு கலக்கப்பட்ட சிவப்பு சீனி 1 கிலோ 300 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் யாழ் மாவட்டத்தின் 3 பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளிடம் இன்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக உடுவில், கோப்பாய் மற்றும் தெல்லிப்பழை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்டோருக்கு இன்று காலையில் இருந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. இவ்விசாரணைகள் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் உடுவில் பிரதேச செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் சிங்கள மற்றும் தமிழ் மொழி பாடசாலைகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாவது கட்ட கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் பெருமுழு நிலவு எதிர்வரும் திங்கட்கிழமை தோன்றவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கத்தை விட அது இன்னும் அருகில் தோன்றவிருப்பதால் நிலவின் ஒளி அதிகரித்த நிலையில் காணப்படும். இந்த ஆண்டில் மாத்திரம் மொத்தம் 4 பெரும் முழு நிலவுகள் காட்சியளிக்கும். 2 வெவ்வேறு விண்ணுலக நிகழ்வுகள் நேரும் போது பெரு முழு நிலவு தோன்றுகிறது.
வரலாற்று சிறப்புமிக்க நாகை இலங்கை காங்கேசன்துறை கப்பல் சேவை வெற்றிகரமாக இன்று தொடங்கியது. நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாய ஆகியோர் கொடியசைத்து கப்பல் பயணத்தை தொடங்கி வைத்தனர். 47 பயணிகளுடன் குறித்த கப்பல் இலங்கை காங்கேசன்துறைக்கு தனது பயணத்தை தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளான EOS-8I இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இன்று வெற்றிகரமாக விண்ணுக்கு ஏவியுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்திலிருந்து இன்று முற்பகல் 9:17க்கு SLLV-D3 எனும் ஏவுகணை மூலம் செலுத்தப்பட்டுள்ளது. விண்வெளிக்கு செலுத்தப்பட்ட 13வது நிமிடத்தில் குறைந்தது புவி சுற்று வட்டப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள் மூலம் பேரிடர் கண்காணிப்பு, சுற்றுச்சூழல் கண்காணிப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளன. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்த பட்டதாரி பெண் மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் அந்த வைத்தியசாலையின் மருத்துவ ஆலோசகர்கள் குழுவினால் சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலை பணிப்பாளர் ஊடாக மருத்துவ ஆலோசகர்களின் கையொப்பங்களுடன் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் மரியராஜ் சிந்துஜா உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஆழ்ந்த கவலையை தெரிவிப்பதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் சில பணியாளர்களின் கவன இனத்தால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. குறித்த சம்பவத்தில் குற்றம் இழைத்தவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய துறைசார் ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பான சுகாதார அமைச்சின் முடிவை எதிர்பார்த்து காத்திருப்பதாக அவர்கள் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பான ஒழுக்காற்று நடவடிக்கை இதுவரை எடுக்கப்படாமையால் மன்னார் மாவட்டத்தில் உள்ள சுமார் 2 லட்சம் நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் நடத்தப்பட்டுள்ள முழுமையான விசாரணையின் அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டிய ஒழுக்காற்று நடைமுறைகள் மற்றும் நடவடிக்கைகளை விரைவுபடுத்துமாறு மன்னார் மாவட்ட வைத்தியசாலையின் மருத்துவ ஆலோசகர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இலங்கை மற்றும் இந்தியாவின் கலாசாரத்தை பிரதிபலிக்கும் வகையிலான கண்காட்சி கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நேற்று மாலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பாரத் sri Lanka மைத்ரி உத்சவ் பெயரில் ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்த கண்காட்சி நாளை மறுதினம் 18ஆம் தேதி வரை நடைபெறும் என இந்திய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. இக்கண்காட்சியில் இந்திய இலங்கை கலைஞர்களின் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் மற்றும் அதனுடன் இணைந்த கலாசார நிகழ்வுகளும் உணவு கொண்டாட்டங்களும் இடம்பெறுகின்றன. இந்நிகழ்வை உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க ஆகியோர் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்தனர். குற்றம் நடந்தது என்ன? நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் திருகோணமலை கெமுனுபுர பிள்ளையார் சந்தியில் இன்று அதிகாலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியானார். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த ஒருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பலியானவர் ஸ்ரீபுர காவன்திசபுர பகுதியைச் சேர்ந்த 26 வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காணி பிரச்சினை ஒன்று தொடர்பாகவே இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இரு மாணவர்களை தாக்கியதாக கூறப்படும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்தின் 4 சிரேஷ்ட மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. பேராதனை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டெரன்ஸ் மதுஜித் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். முதலாம் ஆண்டு மாணவர்கள் இருவர் தங்கியிருந்த விடுதிக்குள் நுழைந்து தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே இந்த சிரேஷ்ட மாணவர்களின் கல்வி தகமை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த 12ஆம் தேதி இரவு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காயமடைந்த 2 மாணவர்களும் பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து ஆபத்தான நிலையிலிருந்த மாணவர் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுணாவில் பகுதியிலுள்ள விடுதியொன்றிலிருந்து 3 கிலோ கஞ்சா பொதியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று பிற்பகல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் நுணாவில் பகுதியிலுள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்த வேளையிலேயே இவ்வாறு கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது பெய்து வரும் மழையுடனான வானிலையில் தற்காலிக அதிகரிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை வேளையில் ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
ரஷ்யா உக்ரைன் போர் பெரும் திருப்பத்தை சந்தித்துள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அமைந்துள்ள சட்ஜா நகரை தனது படைகள் முழுமையாக கைப்பற்றியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளார். இந்த நகரத்தில் கிட்டத்தட்ட 5000 பேர் வசிக்கின்றனர். மேற்கு சைபீரியாவின் எண்ணெய் படிவுகளில் இருந்து பாயும் குழாய்கள் இப்பகுதியில் அமைந்துள்ளன. சட்ஜா நகரில் உக்ரைனின் ராணுவ தளபதி அலுவலகத்தை நிறுவுவதாக ஜெலன்ஸ்கி அறிவித்தார். ஜனவரி முதல் உக்ரைனில் 1175 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ரஷ்யா ஆக்கிரமித்துள்ளது. இப்போது முதல் முறையாக உக்ரைன் கிட்டத்தட்ட 800 சதுர கிலோமீட்டர் ரஷ்ய நிலப்பரப்பை ஆக்கிரமித்துள்ளது என்று வாஷிங்டனை தளமாக கொண்ட Institute for the Study of War தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையிலான நார்ட் ஸ்ட்ரீம் இயற்கை எரிவாயு குழாய்களின் வெடிப்புகளின் பின்னணியில் உக்ரைனிய படைகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த இலக்கை ஒட்டி வால் ஸ்ட்ரீட் பத்திரிகையில் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்புக்கு பிறகு ரஷ்யாவை சேதப்படுத்துவதற்காக அந்த நாட்டில் இருந்து ஐரோப்பாவுக்கு செல்லும் நார்ட் ஸ்ட்ரீம் 1 மற்றும் நார்ட் ஸ்ட்ரீம் 2 குழாய்களை வெடிக்க செய்யுமாறு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை ஒரு தொழிலதிபர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நோக்கத்திற்காக மே 2022 புதிய திட்டத்தை செயற்படுத்த ஜெலன்ஸ்கி ஒப்புதல் அளித்தார். ஆனால் இந்த விவகாரம் அமெரிக்க உளவு அமைப்பான CIAவுக்கு தெரிய வந்ததை அடுத்து ஜெலன்ஸ்கி பின்வாங்கினார். பின்னர் செப்டம்பரில் அப்போதைய உக்ரைனிய ராணுவ அதிகாரி ஜலுஸ்னி ஒரு திட்டத்தை வகுத்து ஜெலன்ஸ்கியை பொருட்படுத்தாமல் பால்டிக் கடலில் குழாய்களை வெடிக்கச் செய்தார். இந்த தகவலை உக்ரைன் மறுத்துள்ளது. குழாய் வெடிப்புகளில் தாங்கள் சம்பந்தப்படவில்லை என்றும் கூறியுள்ளது.
பாகிஸ்தானில் சுதந்திர தினத்தன்று வெளிநாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவர் கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் வீதியோரத்தில் இளம் பெண்ணொருவர் கை கால் கட்டப்பட்ட நிலையில் மயங்கி கிடந்ததை பார்த்த பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இது தொடர்பாக பாகிஸ்தானில் உள்ள ஒரு தொலைக்காட்சியிலும் காணொளி வெளியானது.
இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த பெண்ணை மீட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். வைத்தியசாலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெல்ஜியம் நாட்டைச் சேர்ந்த 28 வயதான குறித்த பெண் அண்மையில் பாகிஸ்தானுக்கு வந்துள்ளார். இதனையடுத்து ஒரு கும்பல் தொடர்ந்து 5 நாட்கள் அப்பெண்ணை அடைத்து வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக அந்த பெண் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அப்பெண் கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் தமீசுதீன் என்பவரை விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மற்றவர்கள் தொடர்பில் போலீசார் அவரிடம் விசாரித்து வருகின்றனர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என்று தெரிய வருகிறது. ஸ்வீடனில் குரங்கம்மை நோயுடன் நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஸ்வீடன் பொது சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கம்மை பரவல் அதிகரித்துள்ள நிலையில் பொது சுகாதார அவசரகால நிலையாக உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆப்பிரிக்காவில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட சில மணி நேரங்களிலேயே சுவீடனிலும் இந்த நோய் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நோய் நிலைமை திரிபடைந்துள்ளதுடன் உயிரிழப்பு வீதம் அதிகரித்துள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குரங்கம்மை நோய் நிலைமை வேகமாக பரவுவதற்கான சாத்தியம் நிலவுவதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் டெட்ரோஸ் எடானம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாய்வான் நாட்டில் 6.3 ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது நாட்டின் கிழக்கு நகரமான உவாலினில் இருந்து 34 கிலோமீட்டர் தொலைவில் 9.7 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் ஏதும் இன்று காலை வரை வெளியாகவில்லை.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.